இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு சற்று முன்னால் விஜய் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்காக தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் எப்படி போலியான செய்திகளை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி தெள்ளத் தெளிவாக ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான பேச்சு நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் அரங்கேறி இருக்கிறது. அதை முதலில் பாருங்கள்.
நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூறி அவர்கள் வீதிக்கு வருகின்ற போது அதற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த என் தமிழ் சமூகமும் சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து ஒரு சினிமாவில் அரிதாரம் பூசி நடித்த ஒரு நடிகரை நேரடியாக எப்படியாவது பார்க்க வேண்டும் என்கிற அந்த மிக மோசமான ஒரு இன ஈர்ப்புக்கு இழுக்கப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு 41 உயிர்களை தமிழ்ச் சமூகம் பலி கொடுத்திருக்கிறது. ஏதும் அறியாதவர், வந்தவர் விஜயா என்று தெரியாத பச்சை குழந்தை, கருவுற்றிருந்த குழந்தை, கனவுகளோடு நாளைய தமிழ்ச் சமூகத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டிய 10 குழந்தைகள் உள்பட 41 உயிரை தமிழ்ச் சமூகம் இழந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் சொன்ன தலைவர்கள் வரிசையிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வரிசையில் இருக்கின்ற தலைவர்களோடும் இன்றைக்கு அல்லும் பகலும் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, சமூக நீதி தளத்திற்காக, சாதிய மோதலுக்கு எதிராக, சமத்துவத்திற்காக, சமூக நீதிற்காக, மதவெறி மாச்சரியங்கள் இந்த மண்ணில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெளிச்சத்தை இந்த நாட்டில் சட்டமன்றங்களில், நாடாளுமன்றங்களில், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிகராக மாடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற இந்த நாட்டுடைய நான்காவது தூண் என்று போற்றப்படுகின்ற எனதருமை பத்திரிகை துறை இதற்கு துணை போயிருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எப்படி என்று கேட்கலாம். விஜய் இன்று காலை 4 மணிக்கு எழுந்து விட்டார். டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார். பிரஷோடு வெளியே வந்து விட்டார். இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார். வாகனத்தில் ஏறப்போகிறார். வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன. வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள் நேரடி காட்சி. பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் கொள்ளுகின்ற இந்த நாட்டுடைய நான்காவது தூணாக இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பத்தை, இவர் வந்தால் தேனாரோடும் பாலாரோடும் லஞ்சம் ஒழியும், அது ஒழியும், இது ஒழியும் என்று மிகைப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்ததுடைய விளைவு எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு திருவள்ளுவரை ஒட்டி இருக்கிற ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் வருவதாக பயணித்த திட்டம் ஏன் கரூருக்கும் நாமக்கலுக்கும் மாற்றப்பட்டது என்பதற்கு விடை இருக்கிறதா? நான் கேட்கிறேன். சமூக நீதி தளத்தில், சாதி ஒழிப்பில், தமிழ் மொழி, தமிழ் அறிஞர், சமூக காவலர்களை போற்றுவதிலிருந்து இந்த மண்ணுக்கு தொண்டாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேரியக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா தலைவர் உள்ளிட்ட தலைவர்களை போற்றுகிற நிகழ்வாகவும், இன்றைக்கு அது நடத்திய அந்த சமூக நீதி கருத்தில் கொண்டு நடத்துகின்ற அந்த கரூரில் அங்கே மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களால், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். மிக கட்டுப்பாட்டோடு ஒழுங்கோடு நடத்தப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் உணவிலிருந்து தண்ணீரிலிருந்து அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யப்பட்டு மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு கூட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறார். நாளுக்கு நாள் அவரும் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டீம் ஒர்க் தலைமைகளும் அவருடைய அவை முன்னவர்கள் பொதுச் செயலாளர் மூத்த அமைச்சர் பெருமக்களும் ஒரு மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும், ஒரு கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று மிகச்சிறப்பாக நடத்துகிறார்கள். பேசுபொருளாக மாறுகிறது. உடனே பயணத்திட்டம் ரத்து செய்யப்பட்டு பயணத்திட்டம் மாற்றப்படுகிறது. அந்த பேசுபொருள் அல்ல. நாங்கள் தமிழ்நாட்டின் எல்லா முனைகளிலிருந்தும் என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது. ஒரு தலைமை கழகத்துடைய நிர்வாகி பேசுகிறார். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த மாவட்டத்தை மையத்தை ஒட்டியிருக்கிற மாவட்ட செயலாளர்களுக்கு நம்முடைய தலைவர் வருகிறார், நம்முடைய தளபதி வருகிறார், நாம் நம்முடைய வெயிட்டை காமிக்கணும், பல்லாயிரக்கணக்கான பேர் வரணும்னு டார்கெட் கொடுக்கப்படுகிறது. அந்த ஒளிக்காட்சி சமூக வலைத்தளத்தில் பரவி கொண்டிருக்கிறது. அப்படி கொடுக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்து குவிக்கப்பட்ட ஒரு கூட்டம் ரசிகத்தன்மையோடு பார்க்க வந்து காலை 7 மணியிலிருந்து காத்து கிடந்த ரசிகர்கள், பெண்கள் ஆர்வத்தினால் பார்க்க வந்த கூட்டம் என்று கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அனுமதி கொடுத்த இடத்தில் கூடியிருக்கிற ஒரு சூழலில் 12 அடி கொண்ட ஒரு பேருந்து, மொத்தம் 22 அடி கொண்ட சாலையில் 12 அடி பேருந்து, ஒரு எல் போட்டா எல் விடக்கூடிய இடத்தில் அறிவில் தன்மையாக அறிவில்லாத தனத்தோடு அதை ஓட்டச் செய்து 60 கேமராக்களிலே பணம் பிடித்து நாளை தன் பணம் ரிலீஸ் ஆவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டதனுடைய விளைவு இந்த நெரிசல், இந்த மூச்சு திணறல், இந்த மிதிபடு. இன்னும் சொல்ல போனால் 1.5 வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது. அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பதற்காகவும் அந்த பக்கம் நோக்கி செல்பி எடுப்பதற்காகவும் அந்த குழந்தையை மிரித்து குதித்து செத்தனுடைய விளைவு விலா எலும்புகளும் தாடை எலும்புகளும் முறிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது. இறந்தவர்களில் 14க்கு மேற்பட்டவர்கள் விழா எலும்பில் ஏறி நின்றதன் காரணமாக விலா எலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவ ஆய்வுக்குறு அறிக்கைகள் சொல்லுகிறது. முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, 152 மருத்துவர்களை கொண்டு 14 மணி நேரம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன வதந்திகள் பரவின? வாட்ஸ்அப் உலகம், இணைய உலகம், சமூக உலகம், 1000 ரவுடிகளை கொண்டு வந்து அங்கு செந்தில் பாலாஜி இறக்கினார், கத்தியோடு வந்தார்கள், கீறினார்கள், கொலை செய்தார்கள் என்றார்கள்.
கழுத்திலே துண்டை போட்டு மர்மமான முறையிலே நெரித்துக் கொண்டார்கள் என்றார்கள். அதோடு இல்ல, நாம ஒலி காட்சிகளை பல தொலைக்காட்சிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். தண்ணீர் பாட்டில் குடிச்சிட்டு மிச்சம் இருக்கு, அதை தூக்கி மாண்புமிகு முதலமைச்சர் குறிப்பது அட்டென்ஷனை கிரியேட் பண்ண வீசுகிறார்கள். அந்த தண்ணீர் துளிகள் தெரிக்கிறது. அந்த தண்ணீர் துளிகளை சொன்னார்கள் மனச்சாட்சியற்ற மடையர்கள் சொன்னார்கள், அங்கு மயக்க மருந்து தெளிக்கப்பட்ட காட்சியை பாருங்கள் என்று அம்பு குறியிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி, தேசிய கட்சிக்கு சொந்தக்காரருடைய இணையதளம் பரப்பியது. உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பியது. அப்படி பரப்பியதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாண்புமிகு முதலமைச்சர் நினைத்திருந்தால் இங்கே இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களை, மூத்த அமைச்சர்களை, கழக பொதுச் செயலாளரை இதற்கு பதிலளிக்க அனுமதித்திருக்கலாம். அவர்களும் சக மனிதர்கள் தானே. உணர்ச்சி வயப்பட்டு ஏதாவது தவறாக பேசிவிட போறார் என்பதற்காக மூத்த ஒரு IAS அதிகாரி அமுதா அவர்களை நியமனம் செய்து, அதே போன்று நம்முடைய ADGP சட்டம் ஒழுங்கு திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களை அனுப்பி இப்படி வதந்தி பரவி கொண்டிருக்கிறது, உலக தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதட்டம் தொற்றிக் கொண்டிருக்கிறது, அதனால் தயவு செய்து இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும், உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்கு சட்ட ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி அங்கு ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டது, அங்க ஏன் மின்சாரம் இவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் டிரான்ஸ்பார்மர்ல ஏறான், ஏறி உட்கார்றான். நம்மளாம் கூட்டம் போனா இங்க இருக்கிற எல்லா தலைவரும் அதிமுக உள்ளிட்ட எல்லா தலைவருடைய கூட்டம் சேர்ல தான் போய் உட்காரோம். டிரான்ஸ்பார்மர்ல ஏறி உட்காராது, கரண்ட் கம்பி பிடிச்சி தொங்காது, மரத்து மேல ஏறி தொங்காது, குடிசை வீட்டுல மேல ஏறி நிக்காது, ஓட்டு ஓடு இருக்காது, உடஞ்சு உள்ள வந்தா செத்து போடுவோம்னு தெரியாத அந்த ஓட்டுல ஏறி உட்கார மாட்டான். அப்படி உட்கார்ற ஒரு ரசிகத்தன்மை உள்ள ஒரு மடையர் கூட்டத்திற்கு தலைவராக இருக்க வேண்டியவர்கள் இருந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய படுகொலை இது. ஆனால் என்ன சொல்லப்பட்டது அரசியல் காரணங்களுக்காக? முழுக்க முழுக்க திட்டமிட்ட படுகொலை, முழுக்க முழுக்க ஒரு நபரை, தனி மனிதரை குறிவைத்து. ஒண்ணு இல்ல, மாநாடு நடத்திருக்காரு, மிச்சம் இருக்கிற பாட்டில் அவங்க கரூர் மாவட்ட திமுக அதை ஒட்டியிருக்காங்க. நைட் 2 மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல தண்ணி இல்ல, குழந்தை சொல்லிச்சுன்னு உடனே அலுவலகத்தில் போய் எடுத்தா பண்ணாங்க. அதுல அவரு மாநாட்டுக்கு அந்த மீந்த பாட்டில் அது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காரு. என்ன தவறு? அதை போய் கொடுத்தது அரசியல் என்று பேசக்கூடிய இதுதான் அரசியல். எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் 10 குழந்தைகள் செத்து கிடக்கிறது, அதை பார்த்து விட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் பார்த்த யூனிஃபார்மோட போர்த்த அந்த அமைச்சர் சக அமைச்சரிடத்திலே சொல்லி, முன்னாள் அமைச்சரிடத்திலே, மாவட்ட கழக செயலாளரே சொல்லி கதறி கண்கலங்குகிறார். அதை ஒரு தலைவர் அதை எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு கொச்சைத்தனமாக இவர்கள் பேசி வெளியிடுகிறார்கள், அறிக்கை வெளியிடுகிறார்கள், தொலைக்காட்சிகளை சந்திக்கிறார்கள் என்றால் இதுதான் கேடுகட்ட அரசியல், இதுதான் நாகரிகமற்ற அரசியல், இதுதான் பண்பாடற்ற அரசியல். இந்த அரசியல் தளத்தில் நானும் ஒரு இயக்கத்தின் தளபதியாக, ஒரு தலைவராக, ஒரு தமிழ்நாடு விடுதலை படை போன்ற இயக்க, புலிகள் போன்ற இயக்கத்தை ஆதரித்த ஒருவன் அந்த அரசியலை தூக்கி எறிந்து விட்டு ஓட்டு அரசியலுக்கு, ஜனநாயக அரசியலை நம்பி வந்து இன்றைக்கு மூன்றாவது முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறேன். இந்த சாக்கடை அரசியலை நான் நீடிக்கிறேன் என்பதை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன். சரி, எங்க அரசியல் நிலைமை இப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் இப்படி புரிதல் இல்லாமல் இவர்களுக்கு பின்னால் அணிவகுக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு அந்த தலைவன் செய்தது தவறு என்று 50 குடும்பத்திலிருந்து ஒருவர் கூட சொல்ல முடியாத அரசியல் செய்யப்பட்டிருக்கிறதை நான் அறிவேன். ஒருவன் கூட சொல்லலைங்க. இவர் இத்தனை வந்து 7 மணிக்கு 7 மணி நேரம் காலதாமதம் வந்தாரு. அதோடு இல்லை, நான் கேட்கிறேன், இதுல என்ன பின்புலம் இருக்கு? பின்புலம் இருக்கு. நான் சொல்கிறேன், பின்புலமாக இருக்கிறது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன்.
ஊடகங்கள் உண்மையை பேச வேண்டும் இல்லையா? இல்லை என்றால் அது சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. அந்த ஆபத்தான வேலையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன என்பதற்கான விழிப்புணர்வு இது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.